இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். குளிர்காலங்களில் உண்டாகக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை தொண்டை வலி. சாதாரணமாக உங்களுக்கு ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் உண்டாகுது, ஒரு காய்ச்சல் உண்டாகுது அப்படின்னாலே முதல்ல வர்றது தொண்டை வலி தான். அதுக்கப்புறமா காய்ச்சல் உண்டானாலும் அந்த தொண்டை வலி வந்து குறையிறதே இல்லை. இது வந்து வறட்டு இருமலாக நாட்பட்டு வந்து மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தொண்டை வலி உண்டாகும் பொழுது என்னென்னலாம் வீட்டு முறை மருத்துவம் செய்யலாம், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். சாதாரணமாக இந்த குளிர்காலங்களில் அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். இதனால் ரொம்ப ஈஸியாக அந்த காற்றில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்கள் வந்து நம்ம தொண்டை பகுதியில் வந்து இன்ஃபெக்ஷனை வந்து உண்டாக்கும். ஸோ வைரல் இன்ஃபெக்ஷன்ஸை வந்து உண்டாக்கும். நம்ம குடிக்கக்கூடிய தண்ணியில் வந்து தொற்றுக்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த கிருமிகளும் வந்து நமக்கு தொண்டை பகுதியில் வலியை உண்டாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ இந்த மாதிரி உருவாகும் பொழுது பேசுகிறதே ரொம்ப சிரமமாக இருக்கும். ஈவினிங் ஆகும் பொழுது தொண்டையில் நல்ல ஒரு வலி உண்டாகும். ஸோ அதுக்கப்புறமா அது காய்ச்சலாக மாறக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஸோ இந்த மாதிரி தொண்டை வலியை வந்து சரி செய்கிறதுக்கு பூண்டு தேனை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த பூண்டு அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆன்டி ஃபங்கல், அதே மாதிரி anti viral, anti bacterial. So இந்த பூண்டை வந்து நம்ம சாறு எடுத்து தேன் கலந்து அதை வந்து வெது வெதுப்பான வெந்நீரோட கலந்து தொண்டை பகுதி வரைக்கும் நனைகிற மாதிரி நம்ம வந்து கொப்பளிச்சுக்கலாம். இல்லை அதை அப்படியே நம்ம வந்து விழுங்கிடலாம். ஸோ இந்த பூண்டு தேன் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னா, பூண்டை வந்து அதை தோலோடு சேர்த்து நல்லா மிக்சியில் வந்து பல்சரில் போட்டு நம்ம வந்து அதை அரைச்சிக்கணும். அதுக்கப்புறமா ஒரு துணியில் வந்து அதை பரப்பி அதை வந்து நம்ம தணலில் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அதை நம்ம பிழியும் பொழுது அந்த பூண்டோட சாறு வந்து நமக்கு கிடைக்கும். இதுக்கு ஈக்குவல் குவான்டிட்டி இல்லைன்னா 2 மடங்கு நம்ம தேன் கலந்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுக்கக்கூடிய இந்த பூண்டு தேன் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டம்ளர் அளவு வெது வெதுப்பான வெந்நீரோட வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு அதை தொண்டை பகுதி வரைக்கும் நனைகிற மாதிரி நம்ம வந்து காகிள் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம கொப்பளிக்கும் பொழுது அந்த தொண்டை பகுதியில் உண்டாகக்கூடிய வலி வந்து சரியாகும். கூடவே கல்லுப்பும் சேர்த்து வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா இன்னும் நல்ல ஒரு எஃபெக்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம சிற்றரத்தையை வந்து தேன் கலந்து வந்து எடுத்துக்கலாம். சிற்றரத்தையோட பொடி மாதிரி வந்து நம்ம வாங்கிட்டு ஸோ அதை வந்து நம்ம தேன் கலந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா சிற்றரத்தையை வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அது கூட வந்து தேன் கலந்து எடுத்துக்கும் போது அந்த தொண்டை பகுதியில் உண்டாகக்கூடிய வலியை வந்து சரி செய்யும். அதே மாதிரி அந்த கிருமிகளையும் அழிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இதற்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி கஷாயம் மாதிரி நம்ம வந்து பண்ணி எடுத்துக்கலாம். கஷாயம் என்னென்னலாம் வந்து நம்ம போடலாம் அப்படின்னா மஞ்சள், மிளகு, அது கூட வந்து ஜீரகம், இதே மாதிரி வந்து கொத்தமல்லி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் வந்து ஒரு ஈக்குவல் குவான்டிட்டி வந்து நம்ம எடுத்துட்டு ஒரு 4 டம்ளர் தண்ணி விட்டு ஒரு டம்ளராக வந்து காய்ச்சி வடிகட்டி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பசு நெய்யும் வந்து நம்ம சேர்த்துக்கிறது, இல்லைன்னா பசு வெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம சேர்த்துக்கும் பொழுது தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய வறட்சி தன்மையும் வந்து குறையும். அதே மாதிரி இந்த மிளகு, ஜீரகம், மஞ்சள் இதெல்லாம் வந்து நமக்கு இந்த தொண்டை பகுதியில் உண்டாகக்கூடிய கிருமிகளை வந்து அழிக்கக்கூடிய ஒரு நேச்சர் வந்து இருக்கும். ஸோ தொண்டையில் வந்து வலி கூடவே வந்து வறட்டு இருமலும் இருக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த கஷாயத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி அடிக்கடி இஞ்சி டீ மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த இஞ்சி டீ வந்து எப்படி தயாரிக்கிறது அப்படின்னா, இஞ்சி, லவங்கப்பட்டை, அது கூட வந்து மிளகு, கூடவே வந்து துளசி இலைகளையும் வந்து சேர்த்து நம்ம இஞ்சி டீ மாதிரி வந்து பயன்படுத்தலாம். இல்லை கற்பூரவல்லி இலை கிடைச்சிது அப்படின்னா அந்த கற்பூரவல்லியோட இலைச்சாரோட கற்கண்டு சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பயன்படுத்தும் போது இந்த தொண்டை வலியோட அளவு வந்து குறையும். ஸோ சிலருக்கு வந்து தொடர்ந்து வந்து இந்த தொண்டை வலி அடிக்கடி வந்து இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா தாலிசாதி வடகம் அப்படிங்கிற ஒரு டேப்லெட் வந்து நாட்டு மருந்து கடைகளில், சித்த மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். ஸோ அந்த டேப்லெட்டை வந்து நீங்கள் வாங்கிட்டு நல்லா சப்பி சாப்பிடணும் அதை. ஸோ அந்த மாதிரி சாப்பிடும்போது அந்த தொண்டை பகுதியில் உண்டாகக்கூடிய வலி வந்து குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு வயிற்று புண்கள் இருக்கிறது, இல்லை அசிடிட்டி சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா ஸோ அதனால கூட வந்து அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலம் மேலே வரும்போது அடிக்கடி வந்து தொண்டை பகுதியில் வந்து வலி உண்டாகும். ஸோ இந்த மாதிரி தொண்டை வலி வந்து உண்டாகக்கூடிய நபர்கள் வெது வெதுப்பான வெந்நீரோட நீங்கள் தேன் கலந்து வந்து குடிக்கலாம். இல்லை ஜீரக தண்ணீர் வந்து இருக்குது அப்படின்னா அந்த ஜீரக தண்ணீரோட தேன் கலந்து குடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி குடிக்கும் பொழுது இந்த அசிடிட்டி சம்மந்தமான பிரச்சனைகளும் வந்து குறையும், தொண்டை பகுதியில் உண்டாகக்கூடிய வலியோட அளவும் வந்து குறையும். ஸோ இது மட்டும் இல்லாமல் அந்த தொண்டை வலி உண்டாகும் பொழுது நம்ம வெளிப்பகுதியில் வந்து பற்று போடுறதும் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சில பேருக்கு வந்து தொண்டை கட்டிட்டு வெளியில் பேச்சே வந்து வராது. ஸோ அந்த மாதிரி நிலைகளில் சுண்ணாம்பு யூஸ்வலாக வந்து அந்த வெத்தலை போடும்போது நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த சுண்ணாம்பு, அந்த சுண்ணாம்போட தேன் கலந்து எக்ஸ்டர்னலாக வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். சுண்ணாம்பு அப்படிங்கிறது நல்ல காரத்தன்மையோட தான் இருக்கும். ஸோ அதனால் தேன் கலந்து நீங்கள் அப்ளை பண்ணும் பொழுது அது உங்களுக்கு அந்த பாதிப்பை வந்து கொஞ்சம் குறைக்கும். அதே சமயத்தில் அந்த தொண்டை பகுதியில் உண்டாகக்கூடிய அந்த தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த ஃபைபர்ஸ் எல்லாமே ரொம்ப வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளை தான் பேச்சே வந்து வராத ஒரு நிலை வந்து இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம இந்த சுண்ணாம்பை வந்து தேன் கலந்து போடலாம். அதே மாதிரி கடுகு வந்து நல்லா அரைச்சிட்டு அந்த கடுகோட தேன் கலந்து நம்ம தொண்டை பகுதியில் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் வரைக்கும் வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த கடுகு நல்ல காரத்தன்மையுடையதாக இருக்கும். ஸோ அதுவும் வந்து அந்த தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃப்ளமேஷன் எல்லாம் வந்து குறைக்கிறதுனால அதுக்கப்புறமா நமக்கு இயல்பாக ஓரளவுக்கு வந்து பேச முடியும். பட் தொண்டையில் வந்து ஒரு வலி உண்டாகுது, ஸோ நம்ம வந்து அந்த சமயங்களில் பேச வேண்டிய ஒரு நிலையினால வந்து தொண்டையில் வந்து பேச்சோட அளவு வந்து குறைஞ்சி அங்கே ஒரு இன்ஃப்ளமேஷன் உருவாயிருக்கு அப்படின்னா பெஸ்ட் ரெமடிங்கிறது வாய்ஸ் ரெஸ்ட்டு தான். ஸோ கொஞ்சம் ஒரு நாள் வரைக்கும் வாய்ஸ் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பேச ஆரம்பிக்கிறது நல்லது. ஸோ தொண்டை வலி வந்து நார்மலாக அந்த வலியோட அளவு வந்து இருக்கும்போது, ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கும் பொழுது பூண்டு தேன் வந்து பயன்படுத்தலாம், சிற்றரத்தை கஷாயம் வந்து பயன்படுத்தலாம், இஞ்சி தேநீர் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி மிளகு மஞ்சள் சேர்ந்த கஷாயம் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம பயன்படுத்திட்டு தொண்டையில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளுக்கு வந்து எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணுறதுக்கு சுண்ணாம்பு, அதே மாதிரி வந்து கடுகு, இதெல்லாமே வந்து நம்ம எக்ஸ்டர்னலாக வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அதே மாதிரி வாய்ஸ் ரெஸ்ட்டும் வந்து ரொம்ப அவசியம். ஸோ இதெல்லாம் நம்ம பயன்படுத்தும் பொழுது மருந்துகள் இல்லாமல் ரொம்ப எளிமையாக வீட்டில் இருந்தபடியே இந்த தொண்டை வலியை முழுமையாக வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஸோ குளிர்காலத்தில் உண்டாகக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை தொண்டை வலியும், அதே மாதிரி நமக்கு வாய்ஸ் வெளியில் வராமல் இருக்கும். அதனால் ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.